நம்மளோட வாழ்க்கை முறையை மற்றவங்க ஏற்றுக்கணும்னு ஏன் இவ்வளவு பாடுபடுறீங்க? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களை சுதந்திரமாக வாழ விடுறது நிராகரிப்புகள் மட்டும்தான். அதனால் நிராகரிப்பு நினச்சி கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க.
இந்த உலகத்திலேயே அபத்தமான எத்தனையோ வார்த்தைகளில் ஒன்று பர்ஃபெக்ட். என்னை பொறுத்தவரை பர்ஃபெக்ட்ன்ற வார்த்தை ஏதோ ஒரு விதத்தில் பொய்யான வார்த்தை தான். அப்படி ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு முழுமையான வாழ்க்கையை இதுவரை இங்கே யாராவது வாழ்ந்துட்டோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வாழ ட்ரை பண்ணுறோமான்னு கேட்டாலும் கண்டிப்பாக கிடையாது. அப்புறம் ஏன் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு நம்ம மற்றவங்க எல்லாரையுமே குறை சொல்லணும்?
நான் உன் மேலே அன்பாக இருக்கேன்னு சொல்ல அன்பு மட்டும் போதுமா? கண்டிப்பாக இல்லைங்க. கொஞ்சம் திறமை, கொஞ்சம் மறதி, கொஞ்சம் பொறுமை, இது எல்லாமே தேவைப்படுது. இது எல்லாத்துக்கும் மேலே பக்குவம் தேவைப்படுது. இது எல்லாம் என்கிட்ட இருந்தால் தான் நான் கொடுக்குற அன்பை அன்புன்னே ஏற்றுக்கிறாங்க. பொறுத்து போகிறாங்க, சகிச்சுக்கிறாங்கன்றதுக்காக அடுத்தடுத்த உதாசனங்களால் ஒருத்தவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா அந்த உதாசனங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு நாள் உங்களையே தூக்கி எறிய வச்சிருக்கும். எது தப்பு எது சரின்னு நம்ம யாருக்கு சரியாக புரியுது? நம்ம மனசுக்கு பிடிச்சது நடந்தால் அது சரின்னு சொல்கிறோம். நம்ம மனசுக்கு பிடிக்காதது நடந்தால் அதை தப்புன்னு நினச்சிக்கிறோம். அந்த மாதிரியான மனசு இங்கே எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது அப்படின்றத நம்ம நிறைய நேரங்களில் நினைக்க மறந்துடுறோம். நமக்கு தப்பாக படுறது அவங்களோட மனசுக்கு ஏன் சரியாக படக்கூடாதுன்னு நினச்சி பார்த்தோன்னா இங்கே நம்மளுக்காக நம்ம எதையுமே யோசிக்கவே மாட்டோம்.
ஒரு சாதாரண வழிப்போக்கனை போல என்னோட இந்த வாழ்க்கையை கடந்து போக தான் ஆசைப்பட்றேன். ஆனால் வாழ்க்கையில் வர்ற எல்லா கசப்புகளும் கல்மலை மாதிரி என் கண் முன்னாடி வந்து நிற்கிது. உண்மையாகவே மூணு தலைமுறை வன்மமும் நூறு வருஷத்து கோபமும் எனக்குள்ளே இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து சில நேரங்களில் கண்ணீராகவும் பல நேரங்களில் எனக்குள்ளேயும் வச்சுக்கிறத பெரும் சாதனைன்னு நினச்சி பிரம்மையில் மிதந்து போனபடி இருக்கிறேன்.
கோபம் வந்தால் அந்த தருணமே கொட்டிருங்க. அழுக வந்தாலும் அப்போவே அழுதுருங்க. சிரிப்பு வந்தால் அந்த நிமிஷமே சிரிச்சிருங்க. இன்னொரு நாள் இன்னொரு நாள்னு உங்களோட எந்த உணர்வுகளையுமே தள்ளி போட்டு வேடிக்கை பார்க்காதீங்க.
நம்மளோட அத்தியாவசிய ஆசைகள் எல்லாமே அடங்கி போனதுக்கு அப்புறமா கிடைக்கிற ஆரவாரமான அரவணைப்புகள் எல்லாமே அனாவசியமானது தானே. வேணும்னு கேட்குறப்ப கிடைக்காத எதுவாக இருந்தாலும் வேணான்னு சொல்கிறப்ப கிடைச்ச என்ன பலன்? நினைக்கிறது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஆனாலும் நம்ம மனசு அதை ஏற்றுக்கிட்டு ஒரு கட்டத்தில் வாழ ஆரம்பிச்சிருது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா போதுமே, நம்மளை மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கணும்னு வாழ வேண்டாமே.
எவ்வளவோ அன்பையும் மறக்கடிக்க வச்சிருது சின்ன சின்ன கோபங்கள். எவ்வளவோ பெரிய கோபங்களை கூட மறந்துட வைக்குது சின்ன சின்ன அன்பு. கோபமும் அன்பும் பேரன்போட வடிவங்களாக தான் எப்பயுமே இருக்கும்.
கோபத்தில் எடுத்தெறிஞ்சு பேசுகிற குணம் ஒரு சில பேருக்கு உண்டு. அப்படிப்பட்ட குணம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு கண்டிப்பாக துரோகம் பண்ணவும் மாட்டாங்க, யார் முதுகுலையும் குத்தவும் மாட்டாங்க. கோபம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக குணம் இருக்கும்.
இந்த உலகத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக பழக வேண்டிய உயிரினங்களில் முதல் இடத்துல இருக்கிற உயிரினம் நம்ம கூட இருக்கிற சக மனுஷனாக தான் இருக்க முடியும். அவன்கிட்ட தான் நம்ம ரொம்ப கவனமாக பழகவும், அவன் கூட இருக்கிறப்ப தான் ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா உயிரினங்கள்ட்டையுமே அன்பாக இருக்கணும். ஆனால் மனுஷங்கிட்ட மட்டும்தான் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கமோ அதே அளவுக்கு விழிப்புணர்வோடையும் இருக்கணும். ஏன்னா அவன்கிட்ட காட்டுற அன்பு மட்டும்தான் நமக்கு அதிகப்படியான பாதிப்பை உண்டாக்கும். நாயும் நரியும் தூரத்துல இருந்து பார்க்குறப்ப ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் பக்கத்தில் வச்சு பார்க்குறப்ப தான் நாயோட நன்றி உணர்வும் நரியோட தந்திர குணமும் நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் இங்கே நிறைய மனுஷங்க நம்ம வாழ்க்கையில் பார்க்குறப்ப பார்க்குற பார்வைக்கு எல்லாருமே ஒரே மாதிரி தான் தெரிவாங்க. எப்போ நம்ம அவங்கள பக்கத்தில் வச்சு நம்ம வாழ்க்கையில் வச்சு பார்க்குறோமோ அப்போ தான் அவங்களோட உள்ளுணர்வுகளும் உள்ளார்ந்த கெட்ட குணங்களும் நல்ல குணங்களும் நமக்கு தெரிய வரும்.